வலுக்கட்டாயப்படுத்தி செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு ஆப்போசிட்டாக தான் ரியாக்ட் ஆகும்.
ஓகே.
நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, கோயிலுக்கு போகும்போது வலுக்கட்டாயப்படுத்தி அந்த கோயிலுக்கு போகணும்னு கிருத்திகை அன்னைக்கு போகணும்னு அடித்து பிடிச்சி கஷ்டப்பட்டு போகிறாங்க. பிரயோஜனம் இல்லை. எப்போவுமே அது ஒரு தன்மையாக, எளிமையாக, அழகாக, ஒரு தவமாக, தவம் சொல்கிறதே தவமே வந்து எப்படி சொல்லணும்னா அதை சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. அப்படி ஒரு சுகமாக பண்ணணும். எந்த விஷயமே சுகமாக இருந்தால் அது சக்ஸஸ் தான். அது காலையில் எந்திரிக்கும் போதே நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாக சந்தோஷம்தான். அது எழுந்தோடனே கரண்ட் முன்னாடி துக்கமாக சண்டை போட்டு நாயை எந்திரி பேயை எந்திரின்னு கத்திக்கிட்டே இருந்துச்சிங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாக துக்கம் தான். அதுபோல் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு அந்த ஸ்லோகங்களை படிச்சதுனால ஸ்லோகம் அவங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு. வலுக்கட்டாயப்படுத்திக்கிறது அது பண்ணக்கூடாது. ஸோ அதை விட்டுட்டு அவங்க ரிலாக்ஸாக இருந்தோன்னா அவங்களுக்கு ஒரு பாரம் குறையுது பாருங்கள் மேலேருந்து.
ம்.
சார் நீங்கள் படிக்கலைனாலும் நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு இருக்காங்க பாருங்கள். அதுதான் முக்கியமாக வேணும். படித்தா சந்தோஷமாக படிக்கணும், அப்போ தான் அதுக்கு எஃபெக்ட். நீங்கள் என்னத்தை படித்தா அனுமன் சாலிசா எல்லாமே நல்ல விஷயந்தான். எந்த ஸ்லோகமும் கெடுதலான ஸ்லோகம் எதுவுமே இல்லை. ஆனால் தேவாரமாக இருக்கட்டும், திருவாசகம், திருமுறைகளில் உள்ள தேவாரத்தில் உள்ள திருமுறைகள் எல்லாமே நீங்கள் ஆனந்தமாக படிச்சிங்கன்னா கண்டிப்பாக பயன் தரும், தராமல் போகாது. அதை விட துக்கமாக படிச்சிங்கன்னா உங்கள் துக்கம்தான் கூடும், அதில் மாற்றமே கிடையாது.